Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி டேஸ்டான வத்த குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம ஹோட்டலுக்கோ இல்லை கல்யாண வீட்டுக்கோ போனோம், நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்திங்கன்னா அந்த வத்த குழம்பு ரெசிபி தான். இப்போ அதே சுவையில் எப்படி நம்ம வீட்டிலேயே செய்யலான்னு பார்க்கலாங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம முதல்ல இந்த வத்த குழம்பு செய்கிறதுக்கு ஃப்ரெஷ்ஷான ஒரு குழம்பு பொடி வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையில அதிகமாக சேர்க்க வேணாம். 1லேருந்து 2 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். கருகிடக்கூடாதுங்க, நல்லா வறுபட்டு வந்துடணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுபட்டதும் இதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை மாற்றிட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பொடி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நீங்கள் எக்ஸஸாக இருக்கிறத வந்து நீங்கள் இன்னொரு 2 தடவை கூட குழம்பு செஞ்சுக்கலாம். ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் 4லேருந்து 5 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 50 கிராம் அளவுக்கு சுண்டைக்காய் வத்தல் சேர்த்து இதை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் தாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்படி உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் கடலெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டதும் வேறு ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து இதை நல்லா பொரிஞ்சு வந்துடட்டும். இப்போ இது நல்லா பொரிஞ்சதும் இது கூடவே 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி, ஒரு 2 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. 8 பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துருங்க. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இது கூடவே 2 தக்காளி எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்குங்க. அந்த பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கலாம். 1/8 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், இதுவும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் புளிக்கரைசல் சேர்த்துக்கலாங்க. சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுருங்க, இல்லைன்னா அடியில் அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த குழம்பு பொடியை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. 1லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இப்போ 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருந்த சுண்டக்காய் வத்தலையும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை கலந்து விட்டுட்டு இது கூடவே நம்ம வந்து வெல்லம் சேர்த்துக்கலாங்க. வெல்லம் வந்து ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்க்கும்போது தான் இந்த வத்த குழம்பு டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். நான் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. மணக்க மணக்க நம்ம வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பாட்டில் சேர்த்து சாப்பிடும்போது. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.